Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுங்க sana leather zone தாங்க. ஸோ இந்த கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு ஆப்போசிட். உக்கடம் வந்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும், பிரதிஷ்டி பெற்ற லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு ஆப்போசிட்ல. ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றல்ல ரெண்டல்ல மூணல்லங்க, 4 ஸ்லிப்பர்ஸ் ஓப்பனிங் ஆஃபரா. ஓப்பனிங் ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 ஸ்லிப்பர்ஸ் 499க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அழகழகான ஸ்லிப்பர்ஸுங்க. ஸோ சூப்பராக இருக்கும் லேடிஸ் ஸ்லிப்பர்ஸ். அது போக ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 10 to 15 20%, 15 to 20% இருக்குது, 10 to 20% அப்படி இந்த மாதிரி ஒரு பிராண்ட் கலெக்ஷன்ஸில் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. வீடியோக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிடும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஓப்பனிங் எப்போன்னு பார்த்தீங்கன்னா January 5. So வந்தீங்கன்னா இந்த ஆஃபரில் 4 ஸ்லிப்பர் 499 ரூபா. அது போக நம்மளுக்கு வந்து இந்த ஸ்லிப்பர்ஸ் மட்டும் இங்கே இல்லைங்க, பேக்ஸு, பெல்ஸு இப்படி எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். நியூ நியூ ட்ரெண்டி மாடலில் லேடிஸ், கிட்ஸ் அண்ட் ஜென்ட்ஸ் 3 பேர்த்துக்குமே சூப்பராக இருந்ததுங்க. ஸோ கேஷுவல் வேர் ஆகட்டும், பார்ட்டி வேர் ஆகட்டும், இப்படி சூப்பரான கலெக்ஷன்ஸில் நம்ம வாங்கலாம். ஒன்லி ஃபார் 1 டே மட்டும்தாங்க. நம்மளுக்கு இந்த 4 பீசஸ் உங்களுக்கு வந்து 499க்கு கொடுத்துட்ருக்குறாங்க. மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம கோவையில் புதிய உதயம் சனா லெதர் ஜோனுக்கு வாங்க. ஸோ இந்த ஆஃபரை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் அவுட் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே அப்படியே போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம கோவையில் புதிய உதயம் பிரம்மாண்டமாக நம்ம சனா லெதர் ஜோனுங்க. ஷூ அண்ட் ஸ்லிப்பர்ஸ் இப்படி பேக்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். புதிய உதயமா நம்மளுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோ அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
சோ நம்ம லெதர் ஜோன்ல, சனா லெதர் ஜோன்ல என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்க போறீங்க? புதிய உதயமா நீங்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. சோ 2025ல நம்மளுக்கு வந்து சூப்பரா லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸா நம்ம பார்க்க போறோம். அண்ணா சொல்லுங்கண்ணா, என்ன கலெக்ஷன்ஸ் அழகா இருக்கு, பார்க்க பியூட்டிஃபுல்லா கலர்ஃபுல்லா இருக்கு, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா?
மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக்கிறேன்.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
அதாவது நம்ம sana leather zone அப்படிங்கிறது வந்து நம்ம பாரம்பரியமா ஃபுட்வேர்ஸ்ல வந்து பல வருஷமா நம்ம லைன்ல ஃபீல்டுல இருக்கோம்.
ஓகேங்க, சரிண்ணா. ஓகே,
அந்த வகையில வந்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து எங்கேயுமே கிடைக்காத மிக குறைந்த விலையில கோவை மக்களுக்காக இந்த ஒரு ஷோரூமை புது புது ஷோரூம் நம்ம ஓபன் பண்ணியிருக்கோம்.
சரிண்ணா. ஓகேண்ணா,
நம்ம ஷோரூம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கொஞ்சம் back towards town hall side வந்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் டெம்பிள் ஒன்று இருக்குங்க.
ஓகேண்ணா. ம் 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 சரிண்ணா. ஓகேண்ணா,
அந்த டெம்பிளுக்கு நேர் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஆ
இப்ப நம்ம sana leather zone ஓப்பனிங் ஆஃபரா
ம் என்னென்ன கொடுக்குறீங்க?
கண் மக்களுக்கு இல்லாத ஆஃபருங்களா?
ம்
கோவை மக்கள் மட்டும் இல்ல, இந்த யூடியூப் பார்க்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் சனா லெதர் ஜோன்ல என்ன ஆஃபர்னா, இப்ப மேடம் காட்டிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா பார்ட்டி, ஃபங்க்ஷன் இந்த மாதிரி எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் பண்ற மாதிரி செருப்பு தான்.
ஓகே, ஆமாமா.
வித் கேரண்டியோட கொடுக்குறோம்.
சரிண்ணா, ஓகேண்ணா.
நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல நம்ம சாதாரணமா ஒரு ஹவாய் வாங்கினாலே என்ன பிரைஸ் வருதுங்க மேடம்?
ம் ம் கிட்டத்தட்ட ஒரு நான் இப்போ கையில் வச்சிருக்க 299 வருண்ணா.
299 மேக்சிமம் வாங்குறதா இருந்தா.
ஆமாண்ணா. ம் ம்
ஓகே, இப்போ மேடம் சொன்னது இவங்கெல்லாம் வந்து ladies viewers YouTuber, weekly once ஃபுட்வேர்ஸை மாத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஆளுங்க.
okay.
ஓகேங்களா? அந்த வகையில நான் என்ன சொல்றேன்னா, இப்ப மேடம் சொன்ன மாதிரியே இப்ப இந்த ஸ்லிப்பர் வந்து 299 மார்க்கெட்ல இருக்குங்க.
ம் ஆமாண்ணா.
ஓகேங்களா?
ம்
ஆனால் நம்ம சனா லெதர் ஜோனுடைய ஓப்பனிங் ஆஃபராக மிக பிரம்மாண்டமா ஒண்ணு இல்ல, இத பாத்துக்கங்க, 1 2 3 4.
சரிண்ணா. ம் ம் ஆ
ஓகேங்களா?
இந்த நாலுமே
நாலுமே சேர்த்தி 499 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ம் 499 ரூபாய்க்கா?
கண்டிப்பா. அதாவது ஒரு செருப்பு 300 ரூபாய்க்கு விற்கிற மார்க்கெட்ல இப்படி பாத்தீங்கன்னா 1200 ரூபாயோட செருப்பு வெறும் 499 ரூபாய்க்கு 4 ஜோடி நீங்க வாங்கிக்கலாம்.
சரிண்ணா. சரிண்ணா.
அதுல உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணுமோ எடுத்துக்கலாம்.
4 ஜோடி வாங்கிக்கலாங்க. இப்ப நான் காமிச்சிருக்க கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா.
பாத்துக்கங்க, இதுல எந்த டிசைன் வேணுமோ உங்களுக்கு பிடிச்சதை ஷோரூம்ல இருந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
உங்களுக்காக பிரம்மாண்டமா கிட்டத்தட்ட
அடடடடா, சூப்பர் கலெக்ஷன்ஸ் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு, அருமையான கலெக்ஷன்ஸ்ங்க உண்மையிலுமே. இதுலயே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ரெட் கலர்ல, இப்படி பிரவுன் கலர்ல பெல்ட் வச்சு, ஸோ பின்னாடி ஹீல்ஸ் பெல்ட் வச்சு, பாம்பாம் வச்சு, வெல்வெட் ஃபிளார் வச்சு, white colour collections, colourful collections, இப்படி எல்லாமே 4 ஸ்லிப்பர்ஸ் நம்மளுக்கு ஜஸ்ட்னா
499 ரூபாய்.
499 ரூபாய்க்கு 4 ஸ்லிப்பர்ஸுங்க. அருமைங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே இப்படியே வேணாலும் நீங்க பாத்துக்கலாம். அது இது இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு நாள் மட்டும் ஓப்பனிங் ஆஃபருக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
நிச்சயமா
இதெல்லாமே இப்போ நம்ம பாத்துக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பூராமே நம்மளுக்கு வந்து ஓப்பனிங் ஒரு நாள் மட்டும்தாங்க. ஸோ 4 slippers 499.
499.
4 slippers 499க்கு கியூட் கியூட்டா இருக்கு, அருமை அருமையா இருக்கு. சான்ஸ் மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம சேனல் பேர் சொல்லிட்டு 4 செருப்பு 499 ரூபாய்க்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் காமிச்சு எடுத்துட்டு அள்ளிட்டு போயிருங்க நம்ம கோவை மக்கள்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு நான் சொல்றேங்க.
ஆ சரிண்ணா.
அதாவது ஒரு சில மக்கள்னால அந்த அன்னைக்கு வர முடியாதுன்ட்டு இருக்கலாம்.
ஆமாண்ணா.
அந்த அன்னைக்கு வர முடியாது, ஏதாவது ஃபங்க்ஷனு ஏதாவது இதுக்காக போயிருக்கலாம். ஸோ நீங்க என்ன பண்ணீங்கன்னா ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க.
சரிண்ணா. ப்ரீ புக்கிங்க.
இந்த மொபைல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கிரீன்ல வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம்.
சரிண்ணா.
இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து இந்த 499 ஆஃபர் வந்து எனக்கு வேணும் சார், பட் இன்னைக்கு என்னால வர முடியாது, நான் நாளைக்கு வரேன் நாளான்னைக்கு வரேன்னா உங்க
ஆ எனக்கு எடுத்து வச்சிருங்க, இந்த டிசைன் இந்த டிசைன் இந்த டிசைன் எடுத்து வச்சிருங்கன்னா எடுத்து வச்சிருவாங்க.
நேம் அண்ட் மொபைல் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கோங்க.
சரிண்ணா.
புக்கிங்கும் ஆஃபர் ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான் வாங்கப்படும்.
கண்டிப்பா புக்கிங் ஆஃபர் ஸ்டாக் உள்ள மட்டும் தாங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. 4 ஸ்லிப்பர் 499 ரூபாங்க. உண்மையிலுமே சூப்பரான கலெக்ஷன்ஸ், மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. எங்கேயும் இல்ல, உக்கடத்துல இருந்து ஜஸ்ட் பை வாக் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல sana leather zone தாங்க. ஸோ புதிய உதயமாக ஆரம்பிச்சிருக்கிற இந்த சனா ஜோன்ல நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு இவ்வளவு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
நம்ம சனா லெதர் ஜோன்ல இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, பாருங்க பிரைடல் கலெக்ஷன்ஸ் எத்தனிக் வேற இருக்குங்க. செம பியூட்டியான கலெக்ஷன். ஸோ செம பியூட்டியான கலெக்ஷன்ஸ். ஆனா இதெல்லாம் எப்படின்னா?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது பார்ட்டி ஃபங்க்ஷன் இந்த மாதிரி அக்கேஷனுக்காக யூஸ் பண்றது. இதெல்லாம் ஒரு சில கடைகள்ல பாத்தீங்கன்னா ஒரு 4 மாடல்ஸ் அல்லது 5 மாடல்ஸ் வச்சிருப்பாங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
நம்ம சனா லெதர் ஜோன்ல பாத்தீங்கன்னா அது மட்டுமே நாங்க கிட்டத்தட்ட ஒரு 50 வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
50 வெரைட்டிஸ்.
50 வெரைட்டிஸ் மேல வச்சிருக்கோம். நீங்க வந்து ஹை ஹீல்ஸ் இருக்கு, இதுலயே பிளாட் ஹீல்ஸ் இருக்கு, ஸ்டோன் ஒர்க் இருக்கு, ஆரி ஒர்க் இருக்கு, இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகேங்கண்ணா. ஓகே. ஓ, இதுலயே நம்மளுக்கு ஆரி ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே இருக்கு. செம கியூட்டான பெல்ட் ஒர்க் மேல இருக்கு, கியூட்டான பெல்ட் ஒர்க், இந்த மாதிரி எல்லாம் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் நம்ம வந்து வெளியில வாங்கினா 1200 அந்த ரேஞ்ச் வரும். நம்ம சனாலைனா?
நிச்சயமா இதாவது இந்த பார்ட்டி வேர்ஸ் நீங்க வெளியே பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு மினிமம் வந்து ஒரு 750 எபோவ் 1000 வரைக்கும் தான் மார்க்கெட்ல இருக்குங்க.
ம்
பட் நம்ம சனா லெதர் ஜோன்ல பாத்தீங்கன்னா இதே இந்த பார்ட்டி ஒர்க் ஐட்டம் வந்து உங்களுக்கு வந்து 350ல இருந்து கூட ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகேங்க. ம் ஓகேங்க. 350லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. நான் வச்சிருக்கிறது பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்குன்ட்டு.
இது ஒரு பேர் வந்து உங்களுக்கு 350 தாங்க வருது.
ஓகேண்ணா.
பாத்தீங்கன்னா இதே மாதிரி 350, 400, 500 இந்த மாதிரி பட்ஜெட்ல உங்களுக்கு வெளியே 1000 ருபீஸ்க்கு வாங்குறது நேரா 50% ஆஃபர்ல உங்களுக்கு வந்து இங்க வந்து வாங்கிக்கலாம் நீங்க.
சூப்பர் பிரைடல் மெஹந்தி ஒர்க் இப்படி எல்லாம் உள்ள கலெக்ஷன் தாங்க. ஸோ இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம சனா ஒன்லி ஃபார் புதிய உதயம் சனா லெதர் ஜோன்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் நம்ம கோவை மக்களுக்கு உண்மையிலுமே சூப்பரான ஆஃபருங்க. இன்னும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா அண்ணா இதெல்லாம் எப்படின்னா?
இதுவும் பார்ட்டி வேர் தாங்க. பட் வந்து பார்ட்டி வேர்ல கொஞ்சம் சிம்பிளா இருக்கிற மாதிரி பேட்டர்னுங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது இந்த காலேஜ் பண்ணுங்க, இந்த ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்றதுக்கு வந்து அருமையா இருக்கும்.
இதெல்லாம் பாருங்க, வெஸ்டர்ன் கலெக்ஷன் சொல்லாங்க.
வெஸ்டர்ன் கலெக்ஷன், மாடர்ன் கலெக்ஷன்.
கண்டிப்பா இதுலயே கலர்ஸ் வேணும்னா கலர்ஸ் இருக்கு, ஹீல்டு வேணும்னா ஹீல்டு இருக்கு.
ஓகேங்களா?
ஸோ
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டா இருக்குங்க. கால் வலி இருக்கிறவங்க கூட இந்த ஃபங்க்ஷன் வேர் போடுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம், அருமையா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அழகா கியூட்டா ஃபிளாட் வேணும்னா ஃபிளாட், ஹீல் வேணும்னா ஹீல், ஸோ வெஸ்டர்ன் வேணும்னா வெஸ்டர்ன், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ அண்ணா நம்ம சனா லெதர் ஜோன்ல ஸோ லேடிஸுக்குன்ட்டு நீங்க வந்து ஒரு யாருமே ரெக்கார்ட் பிரேக் மாதிரி கொடுத்துட்டீங்க உண்மையிலுமே. 4 ஸ்லிப்பர்ஸ் 499. ஜென்ஸுக்குன்னா
நிச்சயமா லேடிஸ்க்கு வந்து இவ்வளவு பெரிய ஆஃபர் கொடுக்கும்போது ஜென்ஸுக்கு கொடுக்காம விடுவோமா?
ஆ ஆ என்னன்னா
சனாவுடைய ஸ்பெஷாலிட்டியே ஆஃபர் தாங்க.
ஓ ஓ ஓ சரிண்ணா.
ஓகேங்களா? நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த ஃபார்மல்ஸ், கேஷுவல் ஷூஸ், ஓகேங்களா, இந்த ஃபங்க்ஷன் வேர் ஷூஸ், இந்த மாதிரி ஷூ வெரைட்டிஸ் மட்டுமே அதே மாதிரி உங்களுக்கு ஒரு 40 to 50 varieties வச்சிருக்கோம்.
ம் ஓகேண்ணா. ஆ ஓகே. ம் இதுலயே 40 to 50 varieties boots, shoes, casual wears.
varieties இருக்கு. நீங்க நிச்சயமா எல்லா வகையான வெரைட்டிஸும் வச்சிருக்கோம்.
Okay
அது ஒன்னொன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகேண்ணா.
இப்போ நார்மலா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஒரு டிம்பர்லேண்ட் ஐட்டம் இதை பாருங்க.
ஓகே. ம் டிம்பர்லேண்டு. ஓகேண்ணா.
அதாவது வந்து இது வந்து பியூர் லெதர்ல வர்றதுங்க.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? இது மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நார்மலா நீங்க ஒரு கடையில போய் வாங்குனீங்கன்னா என்ன ரேட் வரும்னு நினைக்கிறீங்க?
ம் ஒரு 1000 2000 அந்த மாதிரி வரும்.
1000, 1000, 1200 அந்த ரேஞ்ச்.
ஏன்னா டிம்பர்லேண்ட் போட்டிருக்கு.
ஆமா, 1000, 1200 வரைக்கும் மார்க்கெட்ல இருக்காங்க.
ஓகேங்க.
பட் நம்ம கிட்ட இந்த சனா லெதர் ஜோன்ல இதை பார்க்கும்போது ஓப்பனிங் ஆஃபரா பொதுமக்களே திரும்பவும் இப்பவும் சொல்றேன், இது எல்லாமே ஓப்பனிங்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுக்குறோம்.
ம் ம் ஆ சரிண்ணா சரிண்ணா.
இந்த டிம்பர்லேண்ட் மார்க்கெட்ல 1000 ருபீஸ் வர்த்துள்ள இந்த டிம்பர்லேண்ட் ஷூ வந்து சனா லெதர் ஜோன்ல 599க்கு வாங்கிக்கலாம்.
ஆ ம்
நீங்க 599க்கு வாங்கிக்கலாங்க.
599. ஓ, ஜென்ஸுக்கு கொடுத்துட்டீங்க நல்லா ஆ
நிச்சயமா 599க்கு வாங்குறது மட்டும் இல்லைங்க, இதுல இன்னொரு சர்ப்ரைஸ் கூட உங்களுக்கு வச்சிருக்கேன்.
ம் என்னண்ணா?
என்னன்னா இந்த 599க்கு இதை நீங்க பில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அழகான ஒரு ஜென்ஸ் பர்ஸ் ஒன்னு ஃப்ரீயா வாங்கிக்கலாம்.
சரிண்ணா. ஜென்ஸ் பர்ஸ் ஃப்ரீயா?
ஜென்ஸ் லெதர் பர்ஸ் ஒன்னு ஃப்ரீயா வாங்கிக்கலாம்.
ஓகேங்க ஓகேங்க.
ஓகேங்களா? அதாவது பாத்துக்கங்க, இந்த டிம்பர்லேண்டோட இந்த 599க்கு இது வாங்கும் பொழுது உங்களுக்கு அழகான ஒரு ஜென்ஸ் லெதர் பர்ஸ் ஒன்னு ஃப்ரீயா வாங்கிக்கலாம்.
ம் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இந்த பர்ஸ் நீங்க மார்க்கெட்ல வாங்கணும்னா மினிமம் ஒரு 200 ருபீஸ் ஆகுங்க. பியூர் லெதர் பர்ஸுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ
இந்த லெதர் பர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து 599க்கு இந்த ஷூ வாங்கும்போது இந்த பர்ஸ் ஒன்று ஃப்ரீயா வாங்கிக்கலாம்.
இந்த வேலட் நீங்க ஃப்ரீயா வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் நம்மளுக்கு only for 1 day. Phone booking இருக்கு, வர முடியலன்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா பண்ணிக்கிங்க. ஆனா வந்து நீங்க தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். நியூ ஷாப்புங்கிறதுனால ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் நம்மளுக்கு இருக்கு, இல்லாம இல்லைங்க. ஸோ இப்போ நியூ ஷாப்புங்கிறனால நேராக விசிட் பண்ணீங்கன்னா நிறைய பேக்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். கிட்ஸ் கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு இருக்கு. கிட்ஸ் கலெக்ஷன்ஸுக்கு குட்டி ஸ்லிப்பர் இருந்து 0 சைஸ்ல இருந்து நம்மளுக்கு இருக்கு பாருங்களேன்.
அதுவும் சொல்லிடுறேன்.
சரிண்ணா.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து ஒரு அளவுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபுட்வேர்ஸ் கிடைக்கும், செருப்பு கிடைக்கும்.
ம்
குழந்தைங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு 4 வயசு 5 வயசு குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் வச்சிருப்பாங்க. பட் நம்ம சனா லெதர் ஜோனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பார்ன் பேபி சைஸ்ல இருந்து உங்களுக்கு 11 12 நம்பர் சைஸ் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
சரிண்ணா. ம் ஆ சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? பார்ன் பேபிக்கே வந்து நான் வந்து ஒரு 10ல இருந்து 20 வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஷூ எல்லாம் பாருங்க, இதெல்லாம் கிட்ஸ் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. லைட் எரியிற பேட்டர்ன்.
கலர்ஃபுல். ஆமா. ஆ ஆ
ஓகேங்களா? இதுலயே பாத்தீங்கன்னா இதே குழந்தைங்களுக்காக இந்த சவுண்ட் வர்ற பேட்டர்ன். அதாவது பாருங்க,
ஓ ஓ ஓ
இதெல்லாம் குழந்தைங்க விரும்பி போடுற ஐட்டங்க.
சரிண்ணா.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது பாருங்க, இதுல ஸ்பைடர்மேன் டிசைன் வருதுங்க.
ம்
இது பாத்தீங்கன்னா இது மியூசிக்கல் லைட் சிஸ்டத்துல இந்த பாத்தீங்கன்னா லைட்டோட இருக்கு. அதே மாதிரி குழந்தைங்க, பெண் குழந்தைங்களுக்கும் அழகழகான நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க.
அதை நம்ம அடுத்த செக்மெண்ட்ல அதை பார்ப்போம்.
ஓகேண்ணா. சரி, கேஷுவல் வேர்லாம் நம்மளுக்கு இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படின்னா?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ஆக்சுவலா இந்த பேகி பேண்ட் யூஸ் பண்றவங்களுக்காக ஓகி அப்படின்ட்டு ஒரு ஐட்டம் வந்திருக்குங்க.
ம் ம் ஓகேங்க.
இந்த ஐட்டம்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதுல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 20 வெரைட்டிஸ்க்கு மேல வச்சிருக்கோம். நீங்க ஷோரூம்க்கு நேர்ல விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு அது எல்லாமே வந்து நீங்க டிஸ்பிளேல பார்க்கலாம்.
ஓகே. ஏம்மா பிள்ளைங்களுக்கு
புள்ளிங்கோஸ் கலெக்ஷன். இது ஆக்சுவலா சொன்னோம்னா இது வந்து இன்னைக்கு ட்ரெண்டா போயிட்டு இருக்குங்க.
கண்டிப்பா.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுல மட்டுமே நம்ம வந்து ஒரு 15 to 20 varieties வச்சிருக்கோம்.
15 to 20 varieties.
Varieties வச்சிருக்கோம். நீங்க ஷோரூம்க்கு நேர்ல வாங்க.
ஓகேண்ணா.
இது பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கும் அந்த லெதர் பர்ஸ் வந்து ஃப்ரீயா கொடுத்துறோம்.
கண்டிப்பா இது கொடுத்துட்றீங்க.
ஆமா.
ஆனா இங்க இருக்க ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் உட்லேண்ட் காப்பி மாதிரியே இருக்கே, என்னன்னா?
ஆமாங்க, எல்லாமே பிராண்டட் ஃபுட்வேர்ஸ் தான் வித் வாரண்டியோட.
எப்படின்னா? ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகேங்களா? நீங்க பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஃபுல் லெதர்ல வர்றதுங்க.
ஓகேண்ணா, நல்லா இருக்கே. ஏரோ ஸ்டைல் இதெல்லாம் எப்படின்னா?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் பிரைஸ்ல இருந்து உங்களுக்கு 20 to 25% டிஸ்கவுண்டோட தான் தந்துட்டு இருக்கோம்.
மார்க்கெட் பிரைஸ்ல நல்லா ரஃப்யூஸ்க்கு சூப்பரா இருக்குது, அருமையா இருக்குது.
தாராளமா தண்ணியில போட்டு யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா இந்த மாதிரி லெதர் வேணும்னாலும் லெதர்லயும் நம்மளுக்கு இருக்கு. அந்த மாதிரி புது மாடல் அது நான் காமிச்சது. இந்த மாதிரி நம்மளுக்கு லெதர்ல வேணாலும் லெதர்லயும் இருக்கு. ஸோ ஃபுல் ஆஃப் நம்மளுக்கு வந்து அழகழகான பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஃபிளாட் ஃபினிஷிங்ல நல்லா வேணும்னாலும் நம்மளுக்கு ஸோ வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா செம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர்ல நம்ம செனா லெதர் ஜோன்ல போயிட்டு இருக்குங்க. ஸோ அண்ணா இதுல என்னென்ன ஆஃபர் ஏதாச்சும் இருக்கா, இல்லை டிஸ்கவுண்ட் இருக்கா?
பாத்தீங்கன்னா ஆமா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா மென்ஸ் வியர்ஸும் உட்லேண்ட் பேட்டர்ன். இது போக வந்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா விகேசி, வாக்கரோ, லீட்ஸ் இந்த மாதிரி எல்லா முன்னணி பிராண்டுக்கும் வந்து 15 to 20% வரைக்கும் ஓப்பனிங் ஆஃபரா வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோங்க.
ஓ ஓ வால்கரோ இந்த மாதிரி கம்பெனிக்கு நம்மளுக்கு வந்து
பிராண்டடுக்கும் 15 to 20% வரைக்கும் ஓப்பனிங் ஆஃபர் கொடுத்துட்றோங்க.
செம ஓப்பனிங் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 15 to 20% discount கொடுத்துருக்காங்க. பேட் ஸ்லிப்பர்ஸ் ஜென்ஸ் கலெக்ஷன்ஸ்க்கு உங்களுக்கு ஆஃபர் மேல ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. ஓப்பனிங் ஆஃபர் மட்டுமே தாங்க. இதெல்லாம் ரொம்ப ஜிகு ஜிகுன்னு நல்லா ஃபேன்சியா இருக்குன்னா ஜென்ஸுக்குன்னே ஃபேன்சி கலெக்ஷன்.
அதாவது வந்து நம்ம லேடிஸ் பார்ட்டி வேர்ஸ் பார்த்துருக்கீங்க, அப்படியே காட்டணும் இல்லையா?
ஆமாண்ணா. ம் ம்
மார்க்கெட்ல 1000 1200க்கு விற்கிற செருப்பெல்லாம் வந்து நம்ம கிட்ட 500 550 ரேஞ்சில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க.
ஆமாண்ணா.
ஓகேவா? அந்த வகையில பார்த்தோம்னா இது ஜென்ஸ் பார்ட்டி வியர்.
ஓகே.
ஓகேங்களா? இது வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் இதுக்கெல்லாம் யூஸ் பண்றதுக்கு இது வந்து மார்க்கெட்ல யாருக்கிட்டே அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்காதுங்க.
ஆ ஓகேண்ணா.
இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 15 to 20 varieties வச்சிருக்கோம்.
15 to 20 varieties வந்து டிசைன்ஸ் சரிங்களா?
அதாவது பாத்தீங்கன்னா இதெல்லாமே வந்து பார்ட்டி வியர்ஸ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க.
ம் ஓகேண்ணா.
எல்லாமே ஜெனுன் லெதருங்க.
ஜெனுன் லெதர்.
ஆமாங்க, கண்டிப்பா எல்லாமே ஜெனுன் லெதருங்க.
ஓகேங்க ஓகேங்க.
வித் வாரண்டியோட கொடுக்குறோங்க. இது பாத்தீங்கன்னா இது ஒரு வெரைட்டி. ஒரே ஷூல வந்து 2-3 டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுத்துருக்கோங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஆ
இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷனு பார்ட்டி இதுக்கெல்லாம் யூஸ் பண்றதுக்கு ரொம்ப அருமையா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா கேஷுவலாவும் வியர் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷனுக்கும் வியர் பண்ணிக்கலாம், ஜீனுக்கும் வியர் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
பியூர் லெதர் ஐட்டம்ங்க.
ம் பியூர் லெதர்.
ஓகேங்களா? இது மாதிரியும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க ஷோரூம்க்கு நேர்ல விசிட் பண்ணிருங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதாவது வந்து நீங்க பாக்குறது வந்து வெறும் 25% தான் பாக்குறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
வீடியோல அவ்வளவுதான் காட்ட முடியும். நீங்க ஷோரூம்க்கு நேர்ல விசிட் பண்ணுங்க.
ம்
அதாவது எக்ஸலண்ட் கலெக்ஷன்ஸ், உங்க மன திருப்திக்கு தகுந்த மாதிரி நீங்க மார்க்கெட்ல எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ணாத அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்டா குவாலிட்டியான ப்ராடக்ட்டை நீங்க சனா லெதர் ஜோன்ல வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ இப்போ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, லேடிஸ்க்குமே ஜென்ஸுக்குமே எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இங்கே நிறைய இருக்குங்க. கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு பாருங்க கேஷுவல் வேர் கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் எப்படின்னா
இது வந்து கிராக்ஸ்மாங்க. அதாவது வந்து வந்து இப்போ காலேஜ் பசங்கள்ல இருந்து பொண்ணுங்கள்ல இருந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கிற ஐட்டம் இதுதான்.
கிராக்ஸ். ம் ஓகேண்ணா. கண்டிப்பா.
95% பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்வேர்ஸ் தான் விரும்புறாங்க.
ம் கண்டிப்பாண்ணா.
இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஜென்ஸ் லேடிஸ் எல்லாருக்குமே காமனா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இதுல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 75 to 80 varieties.
சூப்பர்ண்ணா.
நீங்க மேக்சிமம் எல்லா கடைகள்லையும் பாத்தீங்கன்னா ஒரு 10 to 15 varieties வச்சிருப்பாங்க.
ஆமாண்ணா.
நம்ம சனா லெதர் ஜோன்ல மட்டும்தாங்க மோர் தென் 50 to 70 varieties இந்த ப்ராடக்ட் மட்டுமே வச்சிருக்கோம்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க.
கண்டிப்பாண்ணா.
இப்போ சொல்றேன் பாத்தீங்களா எவ்வளவு கலர்ஃபுல்லான ஐட்டம்ஸ் பாருங்க.
ம் எவ்வளோ கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸ் கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு இங்கே கிராஃப்ட்லேருந்து எல்லாமே இருக்குது பாருங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து ஃபங்க்ஷனு பார்ட்டிக்கெல்லாம் யூஸ் பண்ற மாதிரி ஐட்டங்க.
ஓகேண்ணா.
பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக வெரைட்டிஸ் பாருங்க. குழந்தைங்க வெரைட்டிஸ் மட்டுமே 50 to 70 varieties இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? ஸ்டோன் ஒர்க் ஐட்டம்ஸ் வந்து மார்க்கெட்ல வந்து அவைலபிலிட்டி கம்மியா இருக்கும்.
குழந்தைகளுக்கு கம்மியா இருக்கும். ம்
ஆனா இது இங்க குழந்தைங்களுக்கும் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
ம்
செக் பண்ணி பாருங்க. அதாவது வந்து ஒவ்வொன்றுமே ஓகேங்களா?
கண்டிப்பா. ம் ஸோ இங்கே பாருங்க, ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து உட்லேண்ட் கலெக்ஷன்ஸ் கூட மிங்கிளாகி வர்ற கலெக்ஷன்ஸ் மாதிரியே நிறையா இருக்கு. குழந்தைகளுக்கு இன்னும் full of stone collections, glitter கலெக்ஷன்ஸுங்க அருமையா இருக்கு. ஸோ கட்சூல இருந்து குழந்தைகளுக்கு இருக்கு பாருங்க, நிறைய இருக்கு. ஸோ வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம குடோன்ல இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தோம்னா நம்ம ஹேண்ட்பேக்ஸ் பார்க்கலாங்க. ஹேண்ட்பேக்ஸும் இருக்காங்க சார் இங்க.
ஆமாங்க, நம்ம sana leather zone.
சரிண்ணா.
ஓகேங்களா? நம்ம கடை பேர் வந்து sana leather zone.
லெதர் Leather zone. ஓகேண்ணா.
அதாவது கஸ்டமர்ஸ் நீங்க உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு செருப்பு மட்டும் இல்லைங்க, தெளிவா சொல்லிடுறேன்.
ம் சரிண்ணா.
செருப்பு, ஷூவு, சாக்ஸு, அக்சசரிஸு, பாலிஷு, எல்லா வெரைட்டிஸும் செருப்பு சம்பந்தப்பட்ட எல்லா வெரைட்டிஸும் இங்கேயே நீங்க ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே ஓகே
நீங்க மார்க்கெட்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல சுத்தி சுத்தி வாங்கணும்.
ஓகேண்ணா. ம் ஆமாண்ணா.
அதே மாதிரி பேக் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ladies bag, hand bag, college bag, travelling bags, இந்த மாதிரி எல்லா பேக் வெரைட்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
Okay okay. ம் சூப்பர்ண்ணா. ஸோ ஸ்கூல் பேக்ஸ்லேருந்து ட்ராவலிங் பேக்ஸ்லேருந்து ம்
ஓகேங்களா? எல்லாமே இருக்கு. பிளஸ் அது கூட சேராம உங்களுக்கு ஸ்டிச்சிங் வாரண்டியோட இந்த பொருள்களை வந்து நாங்க உங்களுக்கு நிச்சயமா ஸ்டிச்சிங் வாரண்டி.
இதெல்லாம் ஸ்டிச்சிங் வாரண்டி கொடுக்குறீங்களா?
நம்ம கிட்ட வாங்குற எல்லா பொருளுமே தரமா இருக்கும், விலையும் ரொம்ப கம்மியா இருக்கும்.
சரிண்ணா. கண்டிப்பா
அந்த வாங்குற பொருள் கஸ்டமருக்கு ஒர்த்தபிளா இருக்கணும். அந்த வாங்குற பொருள்களுக்கு நம்ம ஸ்டிச்சிங் வாரண்டியும் கொடுத்துடுறோம்.
கண்டிப்பா. சரிண்ணா. சூப்பர்ண்ணா. ஸோ இங்கே பாருங்க.
ஓகேங்களா? உங்களுக்கு பேக் வாங்கிட்டு போறீங்க, ஜிப் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆகுது, ஸ்டிச்சிங் எதுவும் கம்ப்ளைண்ட் ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து நீங்க இங்கேயே கொண்டு வந்து ஃப்ரீயா சர்வீஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம் ஓகேண்ணா. ம் சூப்பர்.
எங்ககிட்டயே எங்க மெஷின் இருக்கு, டெய்லர்ஸ் அவைலபிள்ல இருக்காங்க. அது போக உங்களுக்கு ஏதாவது பேக்ஸ் ஆர்டர் பண்ற மாதிரி இருந்தால், சார் எனக்கு இந்த மாதிரி மாடல்ல பேக் வேணும், ஒரு 50 பீஸ் வேணும், 100 பீஸ் வேணும்னா உங்களுக்கு இங்கேயே மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்கறதுக்கும் நாங்க ரெடியா யூனிட் வச்சிருக்கோம்.
ஓகேண்ணா. ம் ம்
நீங்க இங்க வந்து வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா. சூப்பர். ஸோ இது மட்டும் இல்லைங்க, நம்ம சனா லெதர் ஜோன்ல பார்த்தீங்கன்னா சாக்ஸ் வகைகளும் நிறைய வெரைட்டி வகை இருக்கு பாருங்களேன்.
அதுதான் நான் சொன்னேங்க, உங்களுக்கு ஷூ, சாக்ஸு, அக்சசரிஸு, செருப்பு சம்பந்தப்பட்ட ஷூ சம்பந்தப்பட்ட லேஸ்ல இருந்து எல்லாமே இங்க அவைலபிள்ங்க.
ம் ம் ஓகே.
அதே மாதிரி ஆமா, ஜென்ஸ் பெல்ட் இருக்கு, லேடிஸ் பெல்ட் இருக்கு.
ஸோ நம்மளுக்கு பெல்ஸும் இருக்கு இல்லையாண்ணா? பெல்ஸும் இருக்கு பாருங்க. லெதர் பெல்ஸுங்க இதெல்லாமே.
ஸோ பெல்ட்ஸும் நம்மளுக்கு லெதர் பெல்ட்ஸ் ஏகப்பட்ட லெதர் பெல்ட்ஸ் இருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகழகான பர்ஸ் வந்து இப்போ பார்ட்டி வேர் பர்ஸ் வந்து நிறைய இருக்கு. பார்ட்டி வேர்க்குன்னு உங்களுக்கு தனியாக நிறைய இருக்கு. ஸோ வேலட்டும் நிறைய இருக்குங்க. பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. பார்ட்டி வேர்னு பார்த்துட்டீங்கன்னா கியூட் கியூட்டான பார்ட்டிக்கு கொண்டு போற பர்ஸ்ல இருந்து நம்மளுக்கு இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு இந்த பர்ஸ் எல்லாம் பார்க்கும் போதே அவ்வளோ அழகா இருக்குங்க. ஸோ வெரைட்டிஸ் ஆஃப் பர்ஸ் இங்க இருக்கு பாருங்க. இத்தனை கலெக்ஷன்ஸும் நம்ம சனா லெதர் ஜோன்லைங்க. நம்ம சனா லெதர் ஜோன்ல இத்தனை ஆஃபர்ஸ், இத்தனை ஓப்பனிங்கா நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ ஒன்ஸ் நீங்க விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான எத்னிக் வேர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். காலுக்கு எத்னிக் வேறா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சனா லெதர் ஜோன்ல மட்டுமே தாங்க. லேடிஸ், கிட்ஸ், ஜென்ட்ஸ் எல்லாத்துக்குமே, ஸோ எல்லாத்துக்குமே போய் சேருதுங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஸோ ஓப்பனிங்கா, புதிய ஓப்பனிங்கா நம்மளுக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க நம்ம சனா லெதர் ஜோன்லைங்க. டாடா, பாய்.